ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருநெல்வேலி halwa தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி halwa எப்படி செய்கிறது வீட்டிலே இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நான் இப்போ தான் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு இருநூறு கிராம் சம்பா கோதுமை, இதை வந்து நான் முதல் நாள் இரவே ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்து, அதாவது ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வைக்கணும். அதை ஈவினிங்கில் அரைச்சி பால் எடுத்து நல்லா அதில் இருக்க சக்கையெல்லாம் பிழிஞ்சு வடிகட்டி வச்சுருந்தேன். அதை இப்போ காலையில் அதில் மேலே இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கீழே அடியில் பால் மாதிரி இருக்கும், அதுதான் இது. அந்த பாலையும் மறுபடியும் ஒரு தடவை ஃபில்ட்ரு பண்ணுறேன். அதுலேயும் லைட்டாக தூசி மாதிரி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த இரநூறு கிராம் கோதுமைக்கு இவ்வளோ பால் கிடச்சிருக்கு எனக்கு. இந்த பாலுக்கு இப்போ நான் வந்து அறநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை போடுறேன். அறநூறு கிராம் சர்க்கரையையும் இப்போ பாலோடையே கலந்துடலாம். நல்லா ஒரு அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். நம்ம ரொம்ப நேரம் கிளறணும். இது எப்படியும் ஒரு முப்பது நிமிஷம் போல் ஆட்டு கிளற வேண்டியிருக்கும். சிம்லையும் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லையும் வச்சு கிளறணும். நான் இப்போ இதுக்கு அறநூறு கிராம் சர்க்கரை எடுக்கிறேன். அது எல்லாத்தையும் அதிலேயே கலந்துடலாம். நான் பற்ற வைக்கல அடுப்பு, அதுக்கு முன்னாடியே சர்க்கரையும் அதிலேயே கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு halwa கிடைக்கும் உங்களுக்கு. முப்பது நிமிஷம் ஆனால் நீங்கள் செலவழிக்கணும் இதுக்கு. நான் உங்களுக்கு வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுறேன். அவ்வளோ நேரம் வேறிய வீடியோ கிடையாது இது. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் தான் இந்த வீடியோ ஓடும். பாருங்கள், ஃபுல்லாக வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். நம்ம halwa போய் கடையில், இது வந்து எனக்கு முக்கால் கிலோ அளவுக்கு எனக்கு இந்த halwa கிடச்சிது. இரநூறு கிராம், வெறும் இரநூறு கிராம் சம்பா கோதுமைக்கு முக்கால் கிலோ halwa. அறநூறு கிராம் தான் சர்க்கரை. நெய் கொஞ்சம் தான் போட்டேன், ஐம்பது கிராம் நெய் போட்டேன். கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் கலந்துக்கிட்டேன் நான். நம்ம வீட்டில் செய்யும்போது நம்ம ஃபுல்லாக நெய்யே ஊற்றணும்னு அவசியம் இல்லை, நமக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நான் அதெல்லாம் இரநூறு இரநூறா மூணு இரநூறு போட்டேன், அறநூறு கிராம் சர்க்கரை போட்டாச்சு. இப்போ நம்ம கைவிடாமல் அப்படியே கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அப்படியே அடியில் லைட்டாக படிகிற மாதிரி இருக்கும். அது வந்து பால் தானே, அது உங்களுக்கு அப்படியே பிசின் மாதிரி வர ஆரம்பிக்கும். அப்படியே கலந்துக்கிட்டே வாங்க. நான் வந்து லைட்டாக ஃபுட் கலர் கலக்கிறேன். அப்புறம் நான் முந்திரி போடல இன்றைக்கி, என்னிட்ட இப்போ பாதாம் தான் இருக்குது, அதை பொடி பொடியாக கட் பண்ணி போடுறேன். நீங்கள் முந்திரியும் போட்டுக்கலாம். முந்திரி போட்டு தான் செய்வாங்க. பாதாம் போட்டாலும் அதை விட சூப்பராகவே இருக்குது. பாதாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கலந்தோம்னா நல்லாயிருக்கு. இப்படி அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அடி கனமான பாத்திரமாக நான் வந்து எண்டோலியம் கடாய் வச்சுருக்கேன். அந்த மாதிரி அடி பிடிக்காத இங்கே பாருங்கள், இப்படியே அடியில் வந்து திரண்டு வருது பாருங்கள். இப்படி பாருங்கள், அடியில் வந்து இப்படியே திக்காகிட்டே வருது. இதே மாதிரி வந்து கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாகவே திக்காகிடும். அடியில் அப்படியே அது வருது பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். இப்படியே கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஈஸியான வேலை தான்ப்பா, ரொம்ப ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நம்ம திருநெல்வேலி halwa இப்போ போய் முக்கால் கிலோ கடையில் வாங்கணுன்னா என்ன ரேட்டு சொல்லுவான்னு பாருங்கள். அதை விட சூப்பராகவே வந்திருக்கு. இது நல்லா சுட சுட சாப்பிடும்போது அப்படியே ஒரு ஹனி சாப்பிட்ற மாதிரி தேன் மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்தது. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு கூழ் பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இதில் ஃபுட் கலர் சேர்த்துடலாம் நம்ம. இப்போ பிடிக்கிற மாதிரி இருக்கா இந்த டைமில் நான் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் ஃபஸ்ட்டு ஒரு இரநூறு கிராம் இரநூறு மில்லி அளவு விடுறேன் ஆயில். ஏன்னா அடியில் பிடிச்சிரும். இந்த டைமில் நம்ம ஆயில் விட்டுக்கணும் திக்கானப்போ. இந்த மாதிரி கடாய்ங்கனால பிடிக்காது. இதே நீங்கள் அலுமினிய பாத்திரத்தில் இந்த பாருங்கள், நான் ஆயில் போடுறேன். ஒரு இரநூறு அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றும் போது கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டில் நான் ஒரு ஐம்பது மில்லி நெய் ஊற்றிட்டேன். அந்த வாசனையே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஃபுல்லாக வந்து ஒரு இப்போ அது ஒரு அரை லிட்டருக்கும் இப்போ நீங்கள் நெய்யே ஊற்றணுன்னா எங்கேயோ போகும். அவ்வளோ நெய்யெல்லாம் நம்ம வீட்டில் செலவழிக்க வேண்டியதில்லை. அது உடம்புக்கும் ஒத்துக்காது அந்தளவுக்கு. லைட்டாக ஃபுட் கலர் சேர்க்குறேன் நான். ஏன்னா அல்வானாலே ஒரு கலர்ஃபுல்லாக இருந்தால் தானே நமக்கு பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கலர் போடுறேன். இல்லைன்னா வெள்ளையாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
அப்ப எப்ப செய்வ? காட்டு காட்டு தூ. அப்ப காட்டு.
இதே மாதிரி மெதுவாக கலந்து கொடுக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு.
எடுத்து காட்டு.
இதுக்கு மேலே நம்ம உடச்சி வச்ச பாதாமை கூட அதில் கலந்துடலாம். இனிமேல் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக ஒரு பத் இருபது பாதாம் போல் எடுத்து. என் கையில் இப்போதைக்கு முந்திரி என்கிட்ட இல்லை, நான் வீட்டில் இருந்ததை வச்சு தான் இதை சிம்பிளாக செய்கிறேன். என்கிட்ட வீட்டில் இருந்தது சத்து மாவு அரைக்க வாங்கின சம்பா கோதுமை வீட்டில் இருந்தது, அதை வச்சு நான் ஈஸியாக செய்கிறேன். இப்போ இந்த வீட்டில் இருக்கிற சுகர், நெய், ஆயில் அவ்வளோதான். புதுசாலாம் இதுக்காக நான் எதுவும் வாங்கலை. இரநூறு கிராம் சம்பா கோதுமை தான் இது. முக்கால் கிலோ அளவுக்கு நெய் வந்து halwa கிடைக்கிது. சர்க்கரை நம்ம அறநூறு கிராம் போடுறோமா, நெய் போடுறோமா, எல்லாம் சேர்க்குறப்போ அவ்வளோ குவான்டிட்டி வந்துடுது. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஈஸியாக செய்யலாம், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. முத நாளே ஊற வைங்க. காலையில் ஊற வச்சிங்கன்னா ஈவினிங்கில் அரைச்சிட்டு பாலை எடுத்து நல்லா வடிய வச்சிடணும். ஒரு துணியில் போட்டு பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து பாலை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு சக்கையை தூக்கி போட்டுருங்க. அந்த பாலை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி பூரா மேலே நிற்கும், அடியில் கீழே பிசுன் மாதிரி இருக்கும். பால் கெட்டியாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த பால் கூட ஒரு பங்கு பாலுக்கு மூணு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஒரு இரநூறு மில்லி பால் இருந்ததுன்னா அறநூறு மில்லி தண்ணி சேர்த்து அதை நான் இப்போ கடாயில் வச்சு கிளறிக்கிட்டு இருக்கேன். வெறுமனே பாலை மட்டும் வச்சு கிளற முடியாது. இரநூறு மில்லி பால் இருந்ததுன்னா அது கூட ஒரு கிளாஸ் பால் இருந்துச்சு, அது கூட நான் மூணு கிளாஸ் தண்ணி கலந்துக்கிட்டேன். கலந்து நல்லா அது வெந்து வரணும். அதுக்கு தான் அது கலந்து அது கூடயே இந்த சர்க்கரை அறநூறு கிராம் சர்க்கரையும் போட்டு அப்படியே கலந்துக்கிட்டே வாங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு இப்போ நெய் சேர்க்க போகிறேன். இதே மெத்தட்லேயே வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நெய்யும் கலந்துட்டேன் நான்.
மாநிலமா மாநிலம் மாநிலம் மாநிலம்.
அப்புறம் இங்கே பாருங்கள், கிண்ணத்தில் எடுத்தாச்சு கொஞ்சம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக லூஸாக இருக்குது. இப்போ வந்து சூடாக இருக்கா, அதனால் அப்படியே ஹனி மாதிரி இருக்குது.
எனக்கு நான் கிட்ட
இப்போ இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற ஆற நல்லாவே கொஞ்சம் இறுகிடும். இந்த அளவு இருக்கும்போதே நீங்கள் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.